Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த மகேஷும் அவங்க அண்ணியும் வசமாக சிக்கிட்டாங்க நம்ம புவனேஸ்வரி கிட்ட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேக் வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து கார்த்திகை தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மயில் வாகனம்லேருந்து எல்லோரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இது கார்த்திகை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் எனக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து சொன்னானே, பின்ன எப்படி தெரியும்? நான் ஒரு நிமிஷம் இருங்க மேடம், இதை நான் இப்போயே கிளியர் பண்ணி தர்றேன். நான் மாப்பிள்ளைன்னு நான் என்றைக்காவது உங்ககிட்ட சொன்னேனா அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டோன்னே, நான் மாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தவனை வந்து கூப்பிடுங்க, கூப்பிட்டா வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வந்தீங்கன்னா சபையில் வந்து நிற்கிறேன், நீங்கள் மாட்டுக்கு என்ன வந்து என்ன மாப்பிள்ளைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு கார்த்தி வந்து கேட்டோன்னே, இல்லை நீங்கள் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ரேவதி சொன்னாங்களா? இல்லை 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 யார் சொன்னதுன்னு முதல்ல சொல்லுங்கள். இல்லை ஒரு பாட்டி வந்து சொன்னாங்க நீங்கள் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. கேட்டுக்கோங்க, யாரோ ஒரு பாட்டி தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக் பேச்சுவாக்கில் சொல்லிடுறாங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட. அப்போ தான் டக்குன்னு வந்து சொன்னோன்னே கார்த்திக் வந்து யோசனை வருது, நம்ம பாட்டி தான் வந்து ஏதாவது வந்து பண்ணியிருப்பாங்களா, ஒரு வேளை மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி டக்குன்னு புத்திசாலித்தனமாக ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கேட்டுட்டு யார் சொன்னா அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை பாட்டி தான் சொன்னாங்க. பாட்டியும் சொல்லியிருப்பாங்க, இந்த சிவனாண்டியும் சொல்லியிருப்பான். நிச்சயமாக மேடம் இந்த சிவனாண்டி தான் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நம்ம கல்யாணம் வந்து நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து சொல்லியிருப்பான் அப்படின்னு சிவனாண்டி மேலே வந்து கார்த்தி வந்து பழிய போட்டுறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து பண்ணுறேன்னு சொன்னது உண்மைதான், செஞ்சால் செஞ்சேன்னு சொல்லுவேன். அதை விட்டுட்டு இந்த போகிற வர்றவங்க மாதிரி இந்த சின்ன பிள்ளை விளையாட்டெல்லாம் நான் விளையாட மாட்டேன், என்னை பார்த்தா அவ்வளோ வந்து காமெடியாக தெரியுதா அப்படின்னு வந்து சொல்லி சொன்னோன்னே, சரி ஆனது ஆயிடுச்சு, இதை பற்றி யாரும் பேச வேணாம், கார்த்தி நீ கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கார்த்தி கீழே இறங்கிடுறாங்க. அப்போ தான் வந்து இனிமேல் இன்னொரு தடவை யாரை யார் கூட கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க, என் மாப்பிள்ளை வந்து இந்த மகேஷ் தான் இருப்பாப்புல, நான் வந்து எல்லாருக்கிட்டையும் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி இங்கே வாங்க மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஜோடியாக நிற்க வச்சு கேக் வெட்ட சொல்கிறாங்க. ரேவதி இவங்களும் கேக் வெட்டி கொண்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னடா பக்கத்தில் கூட நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நியாயப்படி என் பேரன் தானே வந்து என் பேத்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செகண்ட் வந்து பாட்டி நினச்சிக்கிட்டு இருக்கப்ப, முருகா என்ன இவ்வளோ பெரிய சோதனையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து முருகர் வந்துடுறாங்க. வந்தோடனே பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ இதுக்கெல்லாம் சோர்ந்து போயிட்டேன்னா அப்புறம் எப்படி வந்து சாமுண்டேஸ்வரி மனசை மாற்றி எப்படி நம்ம வந்து கார்த்தியை ரேவதி கூட வந்து சேர்த்து வைக்கிறது, நீ விடாமல் முயற்சி பண்ணு, இப்போதைக்கு வந்து மணமேடையில் ரெண்டு பேரையும் ஏற்றிட்டேல்ல, அவ்வளோதான் விஷயம், விடு, அடுத்ததை நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ சொல்லிட்டா போதும் முருகா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றை தான் சுற்றி முற்றி தேடுவாங்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும், போய் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்க அப்படின்னு முருகர் சொன்னோன்னே சரின்னு பாட்டி வந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து இங்கே வாசலில் வந்து எல்லாரையும் welcome பண்ணிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. ஃப்ரெண்டு கூட அவங்க பொண்ணையும் அழைச்சிட்டு வர்றப்ப வந்து வா வா உனக்காக தான் வந்து நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், வா மொதல் வரிசைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே தான் வந்து இந்த பக்கம் மகேஷும் அவங்க அண்ணியும் என்ன இவங்க வராங்க, அச்சோ சாமுண்டேஸ்வரி ஃப்ரெண்டு போல், நம்ம வந்து வசமாக மாட்டிக்க போகிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முதல்ல இங்கேருந்து எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து சேருக்கு பின்னாடி ரெண்டு பேரும் வந்து பின்னாடி மறைஞ்சிருந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தா இங்கே வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க, அம்மா எங்கே இருக்கா உன்னோட மாப்பிள்ளை, ஆளையே காணுமே, கண்ணிலே படலை, மகேஷ் தான் பேர், இந்த இரு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடுறாங்க. முதல்ல மாப்பிள்ளையை போய் கார்த்திகை போய் அழைச்சிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்க ஆஹா நம்ம மாட்டிக்க போகிறோம், சீக்கிரவா, அவன் வந்து கூப்பிட்றதுக்குள்ளே தப்பிச்சு போகலான்னு பயந்துட்டு ஓடுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.